மனிதனாக பிறவி எடுப்பதற்கும் விலங்குகளாக பிறவி எடுப்பதற்கும் ஒவ்வொரு காரணம் சொல்லப்படுகிறது. பிறவி என்பது உயிரினமாக பிறப்பதை குறிக்கிறது. மறுபிறவி இருக்கிறது என்பதை பெரும்பாலான மதங்கள் குறிப்பிடுகின்றன. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். நாயாக பிறவி எடுப்பதற்கு என்ன காரணம் என்பது குறித்து இந்த பதிவில் நாம் காண்போம். ஒரு நாள் ராமர் தனது அரசவையில் அமர்ந்திருந்தார். அந்த அரசவைக்கு வெளியில் நாய் ஒன்று குரைக்கும் சத்தம் கேட்டது. உடனே தனது காவலாளியை அனுப்பி அது என்ன என்று பார்த்து வரும்படி உத்தரவிட்டார். உடனே அந்த காவலாளியும் வெளியில் வந்து நாயை துரத்திவிட்டு ராமரிடம் வந்து அந்த நாயை விரட்டிவிட்டேன் என்று கூறினான். சிறிது நேரத்துக்கு பிறகு மீண்டும் அந்த நாய் குரைக்கவே மீண்டும் காவலாளி வந்து அந்த நாயை துரத்தினான். இதுபோன்று தொடர்ந்து நடக்கவே உடனே ராமர் லட்சுமணனிடம், அந்த நாய் தொடர்ந்து குரைத்துக் கொண்டிருக்கிறது, நீ சென்று பார்த்து அதற்கான காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டு வா என்று அனுப்பினார். ராமர் கூறியதை தொடர்ந்து வெளியில் வந்து குரைக்கும் நாயிடம், உனது துயரத்திற்கு என்ன காரணம் சொல் என்று கேட்டான். அதற்கு அந்த நாயானது, ராமரை வர சொல்லுங்கள், எனக்கு நீதி வேண்டும் என்றது. இதனை அப்படியே ராமரிடம் கூறினான் லட்சுமணன். உடனே ராமர் வந்து நாயிடம், எனது ராஜ்யத்தில் யாரும் எந்த காரணமும் இல்லாமல் துயரப்படக்கூடாது, நீ வருத்தப்பட துயரப்பட என்ன காரணம் என்று கேட்டார். அதற்கு அந்த நாயானது, என்னை சன்னியாசி ஒருவர் கல்லால் அடித்து காலை உடைத்து விட்டார், இது குறித்து முறையிடவே நான் இங்கு வந்தேன், எனக்கு நீதி வேண்டும் என்றது. இதையடுத்து ராமர் அந்த சன்னியாசியிடம் விசாரிப்பதாக கூறி சன்னியாசியை அழைத்து வர உத்தரவிட்டார். சிறிது நேரத்துக்குள்ளாக சன்னியாசியும் ராமரை காண வந்தார். ராமரோ சன்னியாசியிடம், நீங்கள் எதற்காக இந்த நாயை கல்லால் அடித்தீர்கள் என்றார். நான் பிச்சை வாங்கி வரும்போது இந்த நாய் எனது பிச்சானத்தை தொட முயற்சித்தது. நானோ பசியோடு இருந்தேன். ஆதலால் தான் இந்த நாய் மீது கல் எடுத்து எறிந்தேன் என்றார். அதற்கு ராமர், இந்த நாய்க்கு வெறும் ஐந்தறிவு மட்டுமே. இது தனக்கு தேவையான உணவை தானாகவோ அல்லது வேறு யார் மூலமாகவோ சமைத்து சாப்பிட முடியாது. பார்க்கும் உணவை சாப்பிட மட்டுமே தோன்றும். இது ஐந்தறிவு கொண்ட பிராணிகளுக்கு மட்டுமே உண்டான விதி. உங்களுக்கு பசி எடுத்ததை போன்றுதான் இந்த நாய்க்கும் பசி எடுத்ததனால் உணவை சாப்பிட முயற்சி செய்தது. இந்த நாயின் விதிப்படி இது தவறு ஒன்றும் இல்லை. பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் என்பது ஆறு அறிவு கொண்ட மனிதனுக்கே உண்டான தர்மம். அந்த தர்மத்தை மீறியது மட்டுமல்லாமல் நாயை கல்லாலும் அடித்து காயப்படுத்தி விட்டீர்கள். இது முற்றிலும் தவறு. அதோடு இது குற்றமாகும். ஆகையால் நீங்கள் அதற்குரிய தண்டனையை அனுபவித்தாக வேண்டும் என்று ராமர் கூறினார். மேலும் இந்த சன்னியாசி தீங்கு விளைவித்ததால் இவரை தண்டிக்கும் உரிமையை உன்னிடமே விட்டுவிடுகிறேன். நீ என்ன சொன்னாலும் அதனை நான் நிறைவேற்றுகிறேன் என்றார். அதற்கு அந்த நாய், இந்த சன்னியாசியை ஒரு சிவாலயத்தில் அதிகார வேலையில் பணியமர்த்த வேண்டும், இதுதான் நான் அவர் கொடுக்கும் தண்டனை என்றது. இதற்கு சம்மதம் தெரிவித்த ராமர் அதற்கான ஆணையை பிறப்பித்தார். தனக்கு பெரிய பதவி கிடைத்த மகிழ்ச்சியில் சன்னியாசி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். சன்னியாசிக்கு தண்டனை கொடுத்த நாயும் அங்கிருந்து சென்றது. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்றால் சன்னியாசிக்கு இது அதிர்ஷ்டம்தானே தவிர அவருக்கு ஒன்றும் இது தண்டனை அல்ல. இதனால் அவர் மகிழ்ச்சி அடைந்துள்ளார். அப்படி இருக்கும்போது இது எப்படி தண்டனையாகும் என்று ராமரிடம் கேட்டனர். இதையடுத்து இதையெல்லாம் அந்த நாயிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று ராமர் அந்த நாயை அழைத்து வர உத்தரவிட்டார். நாயும் வந்தது. இப்போது அதே கேள்வியை அந்த நாயிடமே கேட்டனர். இதற்கு பதிலளித்த அந்த நாய், சிவாலயத்தில் அதிகாரி வேலை என்று அந்த சன்னியாசிக்கு நான் அளித்தது முள்மேல் நிற்கும் ஒரு பணிதான். சிவாலயம், மடம், கிராமம் ஆகியவற்றில் தவறு செய்யும் அதிகாரிகள், பசு, அந்தணர், அனாதை ஆகியோரது செல்வத்தை அபகரித்தவர்கள், அரசனது வீட்டிலிருந்து கொண்டு அங்கு வரும் யாசகர்களை தடுப்பவர்கள், அந்தணர்களின் உணவுப் பொருட்களை அபகரிப்பவர்கள் ஆகியோர் கண்டிப்பாக மறுஜென்மத்தில், அதாவது மறுபிறவியில் நாயாகத்தான் பிறப்பார்கள். கடந்த பிறவியில் நான் தவறு இழைத்த ஒரு மாடாதியாக இருந்ததால் இந்த பிறவியில் நான் நாயாக பிறந்தேன். ஆகையால் தான் சன்னியாசிக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்தேன். இந்த ஜென்மத்தில் எனது பசிக்கு உணவு கொடுக்க மறுத்து என்னை கல்லால் அடித்த அந்த சன்னியாசி சிவாலய பணியில் இருந்து நல்ல விதமாக பணி செய்தால் என்னை அடித்த பாவம் தீர்ந்து நன்மை அடைவார். ஆனால் ஆசையால் ஏதேனும் தவறு செய்தால் மீண்டும் பாவத்துக்குள்ளாகி நாயாகத்தான் பிறப்பார் என்று சொல்லிவிட்டு அந்த நாய் அங்கிருந்து சென்றது. மக்களின் கேள்விக்கும் பதில் கிடைத்தது. அவர்களும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். மறுபிறவியை நம்பலாமா? பிளேட்டோ முதல் பட்டினத்தார் வரை சொன்னது என்ன? நம் முந்தைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப நமக்கு மறுபிறவி ஏற்படுகிறது. இந்து மதத்தின் கோட்பாடு. பகவான் கிருஷ்ணரும் கீதையில் ஒருவன் மரணிக்கும் போது என்ன நினைக்கிறானோ அதன்படியே அவனுடைய அடுத்த பிறவி அமைகிறது என்று கூறுகிறார். உறங்குவது போலும் மரணம், உறங்கி எழுதலை போன்றது பிறப்பு என்கிறது வள்ளுவம். இறந்தவர்கள் மீண்டெழுவார்கள் என்ற நம்பிக்கையில்தான் எகிப்து மக்கள் இறந்தவர்களின் உடல்களை பிரமிடுக்குள் வைத்தார்கள். எந்த மனிதனின் வாழ்க்கையும் மரணத்துடன் முடிந்து விடுவதில்லை என்பது இந்துக்களின் உறுதியான நம்பிக்கை. கருடபுராணம், திருவாசகம், மணிமேகலை, பட்டினத்தார் பாடல்கள் என்று பல நூல்களிலும் மறுபிறவி பற்றிய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கர்ம வினைகளை தீர்த்து கொள்ளவே மனிதர்களுக்கு பிறவி ஏற்படுகிறது. மனிதர்களின் கர்ம வினைகள் அனைத்தும் தீர்ந்து மரணிக்கும் மனிதர்களுக்கு மறுபிறவி ஏற்படுவதில்லை என்பது சாஸ்திரம், சாஸ்திரங்கள் சொல்லும் உண்மை. மனிதர்கள் தங்கள் கர்ம வினைகளின் காரணமாக எத்தனை எத்தனை மறுபிறவிகள் எடுக்க நேரிடுகிறது என்பதை மாணிக்கவாசகர் தன்னுடைய திருவாசகத்தில் தம்முடைய அனுபவமாக விவரிக்கிறார். பகவான் கிருஷ்ணர் எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கிறதோ அப்போதெல்லாம் என் பிறப்பை நான் நிகழ்த்துவேன் என்று கீதையில் கூறியிருக்கிறார். புத்தர் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகு மைத்ரேஜன் என்ற பெயரில் மீண்டும் பிறப்பேன் என்று கூறியிருக்கிறார். விவேகானந்தர் நாம் சிரத்தையுடன் முயற்சி செய்தால் முற்பிறவியின் நினைவுகளை பெறலாம் என்று நம்பிக்கையூட்டினார். மறுபிறவியை பற்றி நம்முடைய இந்து மத தத்துவங்களும் ஞானிகளும் மட்டுமல்ல, மேலை நாட்டினர் கூட பல தருணங்களில் கூறியிருக்கிறார்கள். கிரேக்க நாட்டில் தலை சிறந்த தத்துவ ஞானியான பிளேட்டோ மனிதன் மரணமடைந்ததும் அவனுடைய கர்ம வினையின்படி மிருக உடலும் கூட எடுக்க நேரிடும் என்று கூறியிருக்கிறார். திபெத்திய நாட்டின் தந்திர ஞானியான மார்போ மரணம் என்பது கொண்டாட்டத்துக்கு உரியது, ஆன்மா விடுதலை அடைந்து வேறு நிலையை அடைகிறது என்று கூறியிருக்கிறார். மறுபிறவி யாருக்கு இல்லை என்பதை குறிப்பிட வந்த ஜென் ஞானியான போகுயு கர்ம வினைகளை தீர்த்து ஞானமடைந்தவர்கள் மட்டுமே மறுபடியும் பிறப்பதில்லை, மற்றவர்கள் மீண்டும் மீண்டும் பிறக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். முற்பிறவி மறுபிறவி போன்ற தத்துவங்கள் மனித வாழ்க்கைக்கு பயன்படுவதாகவே இருக்கின்றன என்பதை யாரும் மறுக்க முடியாது. எப்படி ஒருவன் செய்யும் தவறுகளுக்கு சட்டம் தண்டனை தருகிறதோ அப்படி மனிதனின் வினைகளுக்கு ஏற்ப அவனுக்கு மறுபிறவி ஏற்படுகிறது. ஒருவன் கெட்டவனாக இருந்தாலும் சகல வசதிகளுடன் வாழ்வதை பார்க்கிறோம். அதே தருணத்தில் மிகவும் நல்லவனாக இருக்கும் ஒருவன் கஷ்டப்படுவதையும் பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் அவன் முன் ஜென்மத்தில் செய்த தீய செயல்களின் விளைவுதான் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அதை உணராமல் அவன் மேலும் மேலும் தீய செயல்கள் செய்து கொண்டே போனால் மாணிக்கவாசகர் கூறியது போல பல பல பிறவிகளை எடுத்து அல்லல் பட வேண்டியதுதான். திருதராஷ்டிரன் முற்பிறவியில் செய்த பாவம் இப்பிறவியில் தொடருமா? பெற்றவர் செய்த பாவம் பிள்ளையாய் பிறக்குமா போன்ற சந்தேகங்களுக்கு பகவான் கண்ணன் அழகாக பதிலளிக்கிறார். மேலும் திருதராஷ்டிரனுக்கு ஏன் கண் குருடானது, ஏன் அவனுக்கு நூறு குழந்தைகள் பிறந்தன என்பதை விளக்குகிறார். குருஷேத்திர போர் முடிந்து தர்மபுத்திரருக்கு முடிசூட்டு விழா நடந்து கொண்டிருந்தது. அப்போது திருதராஷ்டிரன் கிருஷ்ணனிடம், கண்ணா, நான் பிறவியிலேயே குருடனாக இருந்த போதிலும் விதுரர் சொல் கேட்டு தர்ம நியாயங்களுடன் அரசாட்சி செய்தேனே. அவ்வாறு இருக்கும்போது என் நூறு புதல்வர்களும் ஒருவர் கூட மீதமில்லாமல் இறந்து போகும்படி நான் செய்த பாவம் என்ன, எனக்கு விளக்குவாயாக என்று கேட்டான். கண்ணன் அதற்கு நேரடியாக பதில் சொல்லாமல், உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், அதன் பின் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ அதற்கு பதில் சொன்னால் உன் சந்தேகத்திற்கு பதில் சொல்கிறேன் என்றார். நீதி தவறாது ஆட்சி செய்த அரசனிடம் ஒருவன் சமையல்காரனாக சேர்ந்தான். நல்ல சுவையாக சமைப்பது மற்றும் அரசரை பிரயத்தமாக கவனிப்பது போன்ற காரணங்களால் விரைவில் தலைமை சமையல் கலைஞராக பதவி உயர்வு பெற்றான். அப்போது சமையல்காரனுக்கு அரசனிடம் மேலும் பரிசு பெற வேண்டும் என்ற பேராசையால் விபரீத எண்ணம் தோன்றியது. அதன்படி அரண்மனை குளத்தில் இருந்த அன்னத்தின் குஞ்சு ஒன்றினை பிடித்து ரகசியமாக சமைத்து அரசருக்கு பரிமாறினான். தான் சாப்பிடுவது எது என்று தெரியாமல் அந்த உணவின் சுவையில் மயங்கிய மன்னன் அதை விரும்பி சாப்பிட்டதோடு அடிக்கடி அதை சமைக்கவும் கட்டளையிட்டு சமையல்காரனுக்கு பரிசும் அளித்தான். திருதராஷ்டிரா, இப்பொழுது சொல், அரசன் சமையல்காரன் இருவரில் அதிக பாவம் செய்தவர் யார்? திருதராஷ்டிரன் சிந்தித்து ஒருமுறை வசிஷ்டரிடம், சமையல்காரன் தான் அறியாமலே புலால் கலந்த உணவை முனிவருக்கு வைத்து விட்டான். ஞானதிஷ்டியில் அதை கண்டுபிடித்த முனிவர் சமையல்காரனுக்கு சாபமிட்டார். அந்த விவேகமும் எச்சரிக்கையும் இந்த அரசனிடம் இல்லையே. சமையல்காரன் பணம் பரிசுகளுக்கு ஆசைப்பட்டிருப்பான், அதனால் அவன் தவறு சிறியது. ஆனால் பல நாட்கள் இப்படி ஒரு உணவை உண்டு அதை கண்டுபிடிக்காத அரசன்தான் அதிகம் தவறு இருக்கிறான், அதிகம் தவறு செய்கிறான் என்கிறார் திருதராஷ்டிரர். புன்னகை புரிந்த கண்ணன், திருதராஷ்டிரா, நீயும் ஒரு அரசனாக இருந்தும் நியாயம் தவறாது மன்னன் செய்ததே தவறு என கூறினாய். இந்த நீதி பரிபாலன்தான் பீஷ்மர், துரியோதனர், விதுரர் போன்ற சான்றோர் சபையில் உன்னை அமர்த்தியது. சற்று முன் நான் சொன்ன கதை உன்னுடைய கதைதான். முற்பிறவியில் நீயே உன் தவறால் நூறு அன்னக்குஞ்சுகளை உணவாக தின்றாய். அந்த அன்னங்கள் அதன் தாயார் எத்தகைய துயரும் வேதனையும் அடைந்திருக்கும் என்பதை உன் நூறு பிள்ளைகள் இழந்து நீ அறிந்து கொள்கிறாய். ஆனால் நீ முற்பிறவியில் அரசனாக இருந்தபோது தினம் தினம் கண்ணால் பார்த்து உண்டும் நல்ல உணவு பாபகரமான உணவுக்கிடையே வேறுபாடு தெரியவில்லை. அப்புறம் உனக்கு கண் எதற்கு? ஆகையால் நீ குருடனாய் தெய்வத்தின் சன்னிதானத்தில் ஒருபோதும் நீதி தவறாது அவரவர் வினைக்கேற்ப அவரவர் வாழ்வு அமையும் என்றார். தன் வினையே தன்னை சுட்டதென்பதை உணர்ந்த திருதராஷ்டிரன் வாயடைத்து நின்றான்.